வணக்கம். தாகூர் கல்வி செய்திகள். செய்திகள் வாசிப்பவர் சிவசக்தி ஸ்டாலின். நீட் மறுதேர்வை எழுநூற்றி ஐம்பது மாணவர்கள் எழுதவில்லை. ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி மூன்று மாணவர்களுக்கு நீட் மறுதேர்வு நடைபெற்ற நிலையில் இத்தேர்வை எழுநூற்றி ஐம்பது மாணவர்கள் எழுதவில்லை என்ற அதிர்ச்சி தகவல் வெளியாகி உள்ளன. நீட் தேர்வு மையத்தில் ஏற்பட்ட சிக்கல்கள் மற்றும் தவறான வினாத்தாள் வழங்கப்பட்டதாக ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி மூன்று மாணவர்களுக்கு கருணை மதிப்பெண் வழங்கப்பட்டது. இதை எதிர்த்து தொடரப்பட்ட வழக்கில் அவர்கள் அனைவருக்கும் மறுதேர்வு நடைபெற்றது. மறுதேர்விற்கு எழுநூற்றி ஐம்பது மாணவர்கள் தேர்வு எழுத வரவில்லை என தகவல்கள் வெளியாகி உள்ளன. பொதுத் தேர்வு மாவட்ட தேர்ச்சி சராசரியை விட குறைவாக பெற்ற பள்ளிகள் விளக்கம் அளிக்க உத்தரவு. பொதுத் தேர்வில் அனைத்து மாவட்ட தேர்ச்சி சராசரியை விட குறைவாக பெற்ற பள்ளிகள் விளக்கம் அளிக்க பள்ளிக்கல்வித்துறை உத்தரவிட்டுள்ளது. தமிழகத்தில் உள்ள அரசு பள்ளிகளுக்கு அனைத்து வசதிகளும் செய்யப்படும். அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தகவல். சட்டப்பேரவையில் கேள்வி நேரத்தின் போது ஒட்டப்பிடாரம் சட்டமன்ற உறுப்பினர் ஒட்டப்பிடாரத்தில் வட்டார கல்வி அலுவலகம் கட்டிடம் கட்ட அரசு முன் வருமா என கேள்வி எழுப்பியுள்ளார். இதற்கு பதிலளித்து பேசிய பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர், தூத்துக்குடி மாவட்டம் ஒட்டப்பிடாரத்தில் வட்டார கல்வி அலுவலக கட்டிடம் கட்ட ஊரக வளர்ச்சித்துறை மூலம் நடவடிக்கை எடுக்கப்படும். மேலும் பேராசிரியர் அன்பழகன் பள்ளி மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் தமிழ்நாட்டில் அனைத்து பள்ளிகளுக்கும் தேவையான வசதிகள் செய்யப்படும். ரூபாய் ஏழாயிரத்தி ஐநூறு கோடியில் பதினாறாயிரம் புதிய வகுப்பறைகள் கட்ட திட்டமிடப்பட்டுள்ளது. அதில் ரூபாய் இரண்டாயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஏழு கோடியில் ஸ்மார்ட் வகுப்பறைகள், பள்ளி சுற்றுச்சுவர், ஆய்வகங்கள் உட்பட மூவாயிரத்தி அறுநூற்றி மூன்று வகுப்பறைகள் கட்டி முடிக்கப்பட்டுள்ளன. மூவாயிரத்தி அறுநூத்தி ஒன்று வகுப்பறைகள் கட்டும் பணி நடைபெற்று வருகின்றன. நடப்பாண்டு கூடுதலாக ரூபாய் ஆயிரம் கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு பள்ளி மேம்பாட்டுக்கு பணிகள் மேற்கொள்ளப்படும் என தெரிவித்துள்ளார். புஷ்பக் ஏவுகணை சோதனை வெற்றி, இஸ்ரோ தகவல். செயற்கைக்கோளை விண்ணில் செலுத்திவிட்டு மீண்டும் பூமிக்கு திரும்பும் வகையில் உருவாக்கப்பட்டுள்ள புஷ்பக் ராக்கெட் வெற்றிகரமாக சோதனை செய்யப்பட்டதாக இஸ்ரோ தெரிவித்துள்ளது. இது தொடர்பான வீடியோ ஒன்றை எக்ஸ் தளத்தில் வெளியிட்டுள்ள இஸ்ரோ மூன்றாவது மற்றும் இறுதிக்கட்ட சோதனை வெற்றி ஆர்எல்வி எல்இஎக்ஸ் மூன்று என குறிப்பிட்டுள்ளது. இந்த சாதனையை படைத்துள்ள இஸ்ரோ விஞ்ஞானிகளுக்கு பலரும் வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றனர்.
வங்கி பணியாளர் தேர்வாணையத்தில் ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்து காலி பணியிடங்கள் விண்ணப்பங்கள் வரவேற்பு. மத்திய அரசின் கீழ் செயல்படும் பல்வேறு கிராமிய வங்கிகளில் காலியாக உள்ள ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தைந்து பணியிடங்களை நிரப்புவதற்கான அறிவிப்பை வங்கி பணியாளர் தேர்வாணையம் வெளியிட்டுள்ளது. எழுத்துத் தேர்வு, சான்றிதழ் சரிபார்ப்பு, நேர்முக தேர்வு மூலம் தகுதியானவர்கள் தேர்ந்தெடுக்கப்படுவர். மேலும் விவரங்களுக்கு W W W dot I B P S dot com என்ற இணையதளத்தை பார்க்கலாம். செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.